ஆந்திர பிரதேசம் சத்தீஸ்கர் எல்லைக்கு அருகிலுள்ள காட்டில் கடந்த தினம் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் மாவோயிஸ்ட் தளபதி மட்வி ஹிட்மா சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் நாட்டில் மாவோயிஸ்ட் இல்லாத சூழ்நிலை உருவாக்கப்படும் என்று AmitShah சொன்னபடியே இந்த சம்பவம் பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஹிட்மா இந்தியாவில் மிகவும் பயங்கரமான நக்சல் தந்திரவாதியாக செயல்பட்டு வந்துள்ளார். இவர் தலைமையில் குறைந்தது இருபத்தி ஆறு பெரிய தாக்குதல்களுக்கு பொறுப்பாளர். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தர்பா பள்ளத்தாக்கு படுகொலை, இரண்டாயிரத்து பதினேழு சுக்மா தாக்குதல் போன்ற இந்தியாவின் மிகப்பெரிய தாக்குதல்களை திட்டமிட்டவர். இவரை தற்போது சுட்டு வீழ்த்தியதன் மூலம் நக்சலிசத்தை அழிக்க இந்தியாவின் முயற்சியில் மறக்க முடியாத தருணமாக அமைந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் ஆந்திர பிரதேச காவல்துறை டிஜிபி தலைமை கொண்டு சிறப்பாக கையாண்டுள்ளார். பத்து வயதில் சிபிஐ மாவோயிஸ்டில் இணைந்து செயல்பட தொடங்கியுள்ளார். இவரின் தீவிரவாத செயல் பெரும் பங்கு வகித்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு டாண்டேவாடா படுகொலை சம்பவத்தில் எழுபத்தி ஆறு சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொலை செய்யப்பட்டதில் முக்கிய பங்கு வகித்தார். இரண்டாயிரத்து பதிமூன்று ஜிரம் பள்ளத்தாக்கு படுகொலை இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். அதில் Congress நிர்வாகிகள் இருந்தனர். இதற்கு மூளையாக செயல்பட்டுள்ளார். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்ற மாவோயிஸ்ட் தாக்குதலில் மாவோயிஸ்ட் தளபதி மட்வி ஹிட்மா பங்கு பெரிய அளவில் இருந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை இவர் பல தாக்குதலுக்கு மூளையாகவும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தி திட்டம் வகுத்து வந்துள்ளார். இந்த ஆண்டில் தன் மனைவியுடன் மற்றும் பல கேடர்களுடன் சேர்த்து சுட்டுக் கொல்லப்பட்டார். Congress ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பத்தில் எழுபத்தி ஆறு ஜவான்ஸ் கொல்லப்பட்ட போது கூட மாவோயிஸ்டுகளின் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என Congress நிர்வாகி சிதம்பரம் பேசினார். சமீபத்தில் முன்னாள் மாவோயிஸ்ட் மல்லோஜூலா வேணுகோபால் கூட தெலுங்கானா Congress நக்சல்களுக்கு உதவியது என பேசினார். இப்படி Congress மற்றும் Congress உடன் கூட்டணியில் உள்ள கட்சிகளும் நக்சல்களுக்கு ஆதரவாகவே பேசி வருகின்றனர். ஆனால் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சிக்கு பிறகுதான் நக்சல் முக்கிய தளபதியாக வந்த பசவராஜ், சுதாகர், பாஸ்கர் ஆகிய தலைவர்களை ஒழித்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் நூற்று இருபத்தி ஆறு நக்சல் மாவட்டங்கள் இருந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஆறு மாவட்டங்கள் மட்டும் உள்ளது. அதையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் நக்சல் இல்லாத நாடாக இந்தியாவை மாற்ற அனைத்து முயற்சிகளும் எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் AmitShah கூறியுள்ளார். நக்சல் ஒளிந்து வருவதால் தான் இந்தியாவில் வங்கிகள், பள்ளிகள், தொழிற்சாலைகள் என அனைத்தும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தற்போது நடந்துள்ள ஹிட்மாவின் மரணம் மாவோயிஸ்ட் அமைப்புக்கு பெரும் அடியாக இருக்கும் என்று பாதுகாப்பு நிறுவனங்கள் நம்புகின்றன. அவர் ஒரு முக்கிய நக்சலைட் மட்டுமல்ல, தெற்கு பஸ்தரில் அமைப்பின் பிடியை பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தார். அவரது மரணம் மாவோயிஸ்ட் வலையமைப்பை பலவீனப்படுத்தும், காடுகளில் அவர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதை எளிதாக்கும் என்கின்றார்.